செடி இது வரைக்கும் இருந்தது.
சரிங்க சரிங்க.
நான் எடுக்கும்போது இந்த அளவுக்கு இருக்குங்க கால்லாம். இப்போ அப்படியே பிரிஞ்சு போய் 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 போயிடுச்சு.
இப்போ ஃபுல்லாக
ஆனால் இப்போ நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதில் நல்லா திரட்சியாக வருது.
ஆமாங்க சார்.
இதெல்லாம் நான் உங்கள் இது கொடுத்ததுக்கப்புறம் தான் இது.
அதாங்க சார்.
ஏன்னா அந்த தட்டை அப்படி இருந்துச்சு. இது நான் வந்து பழைய தட்டை, ரொம்ப நாள் ஆகுது.
பழைய தட்டை.
இந்த பழைய தட்டை வந்து சரம் அடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் எடுத்துச்சு. இங்கேயே பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிம்பு இருக்குது, இங்கே ஒரு சிம்பு வருது, அப்புறம் இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று வருது பாருங்க.
அந்த லைனில் வரும்.
இந்த இது நான் போன தடவை நான் அதாவது கெமிக்கலில் கொடுக்கும் போதெல்லாம் எனக்கு இந்த இதெல்லாம் இல்லை. இந்த பாருங்க இங்கே ஒன்று வந்துருக்கு பாருங்க, இங்கே ஒன்று வந்திருக்குது, இங்கே ஒன்று வந்திருக்குது.
ஆமாங்க சார்.
மொதல் வரும்போது இது ஃபுல்லாக எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த இடம் ரொம்ப மோசமாக இருக்குது, இதை எடுத்துடலாம் அப்படின்னு நம்ம சொன்னீங்க.
ஆமாம், கண்டிப்பாக ரீப்ளான்ட் பண்ணலாமா அப்படின்னு. இந்த இதை நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் இதை எடுத்துருவா அப்படின்னு நான் கேட்டேன்.
சரிங்க சரிங்க.
நீங்கள் இதை ரெண்டாவது வாட்டி தானே கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னாரு.
ஆமாம். அடுத்தடுத்து வரா.
அடுத்தடுத்ததுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த வந்துருச்சு பாருங்க.
அதான்.